சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. கேரளா உயர்நீதிமன்றம் திருவிதாங்கூர் தேவசம் போர்டுக்கும் கேரளா காவல்துறைக்கும் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அது என்ன கேள்வி பார்த்தீங்கன்னா, சபரிமலை சன்னிதானத்தில் யாருக்குமே சிறப்பு தரிசனம் அளிக்கப்படலையான்னு எனக்கு உறுதி பண்ணணும்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. எதுக்காக இந்த கேள்வி கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, பக்தர்கள் எல்லாருமே சாமி தரிசனம் வந்து ஒரு நொடி ரெண்டு நொடியில் தான் பார்க்க முடியுது. ஆனால் சினிமா நடிகர்கள், அரசியல்வாதிகள் அவங்க வந்தாச்சுன்னா நின்று சாமியை பார்த்துட்டு அந்த அந்த பிரசாதத்தை வாங்கிட்டு தான் போகிறாங்க. அதனால இந்த கேள்வி கேட்டிருப்பாங்கன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. சாமி தரிசனம் வந்து எல்லாத்துக்கும் ஒன்று போல தானே இருக்கணும். அவங்களுக்கு ஒரு நியாயம் நமக்கு ஒரு நியாயம் இருக்கக்கூடாதுல்ல. அதனால இந்த கேள்வி கேட்டிருப்பாங்கன்னு எனக்கு தோணுது. வருட வருடம் சபரிமலை ஐயப்பனுக்கு தங்க அங்கேயே சாத்துவாங்க. அது இந்த வருஷம் எப்போ நடக்கு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் இருபத்தி ரெண்டு ஞாயிற்றுக்கிழமை ஆரன்முளா ஸ்ரீ பார்த்தசாரதி கோயிலேருந்து தேர் பவனி மூலம் கொண்டு வரப்பட்டு டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி மாலை சன்னிதானத்தை வந்தடையும். வந்த பிறகு அந்த தங்க அங்கேயே பூஜையெல்லாம் பண்ணிட்டு சாமிக்கு சாத்துவாங்க. இது வந்து கடந்த வருடம் போல் நடக்காமல் விரைவிலே பண்ணி முடிப்போம்னு சொல்லியிருக்காங்க. இந்த தகவலை தான் நான் உங்க கூட ஷேர் பண்ண நினச்சேன். இது போல் பல தகவல் தெரிஞ்சு கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.